இப்படி இருந்த வீடை இப்படி மாற்றிட்டோம். இந்த building பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரம் சதுரடியில் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, ஜஸ்ட் நம்ம இந்த ஒரு நாலு ஜன்னல் அதுக்கான சன்சைடு வச்சு ஒரு கிளாசிக் மாடலில் அப்போ பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பையன் வந்து எனக்கு வந்து வீடு வந்து ஒரு மாடர்ன் லுக்கில் வேணும் அப்படின்றதுனால என்ன கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் வேணும், ஒரு கார்டன் வேணும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா எலிவேஷன் வந்து இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டுக்காக வேணும், ப்ளஸ் உட்டன் தீம் வச்சு வேணும் அப்படின்லாம் அவங்களோட ரெக்கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம டிசைன் பண்ணி அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் ஒரு கார் பார்க்கிங் ஒரு ஃபார்ட்டி பை சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு வந்து கார் பார்க்கிங் அடிஷ்னலாக நம்ம ப்ரொவைட் பண்ணோம். எது எப்படி பண்ணோம் அப்படின்றனா, ஒரு நாலு காலம்ஸ் அஞ்சு பீம் இது வந்து ரெகுலராக பண்ணுறது தான். பட் ஆனால் அதை எப்படி நம்ம வந்து இந்த building இல் போய் இணைச்சோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டூ ஃபீட் வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு அந்த பீமோட சப்போர்ட் எல்லாமே நமக்கு வந்து இந்த லோட் பேரிங்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணுன்றதுனால ஸோ ஒரு ஸ்ட்ரக்சுரல் அணுகுமுறைப்படி நம்ம இதை வந்து போர்ட்டிகோவை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய building இல் உள்ள மொத்த பூச்சையுமே கம்ப்ளீட்டாக எடுத்தோம். அப்படி எடுத்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பெரியவங்களாம் வந்து இருந்துட்டு, என்னப்பா இவ்வளோ தூரம் பூச்செல்லாம் உடைக்கிறீங்க, எனக்கே building பார்க்குறக்கே பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு நம்ம building ஐ முடிச்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃப்ரண்ட் எலிவேஷனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ரெயிலிங் கொடுத்துருப்போம். மேலே வந்து ஒரு மெட்டல் பர்குலாஸ், ஒரு ஈவினிங் டைம் வந்து மேலே ஒரு சேர் சோஃபா போட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணணும் அப்படின்னா ஸோ பார்க்க வீடு நல்லா லுக்காக இருக்கும். ஸோ என்னென்னா மெட்டல் பர்குலாஸ் போட்டு கொடுத்துருப்போம். ப்ளஸ் நம்ம வந்து நோக்கட்டா ஜாலி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இது. ஸோ இந்த நோக்கட்டா ஜாலியவே நம்ம வந்து ஒரு மெட்டலில் வந்து லேசர் கட் மாதிரி பண்ணி கொடுத்ததுனால கிளைண்ட் வந்து இது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணாங்க. பழைய வீடு இவங்க இருக்கிறப்ப இங்கிட்டு ஃபுல்லாகவே மரம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிளான்டர் பாக்ஸ் வச்சதுக்கப்புறம் அவங்க அம்மாலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. ஏன்னா டெய்லி அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கேவும் ஸோ இந்த பிளான்ஸ்க்கெலாம் எனக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது அவங்களோட இது. ரெண்டாவது வீட்டோட மெயின் அழகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு கொடுக்க போகிற பெயிண்டிங். ஸோ அந்த முறையில் வந்து இங்கே நம்ம பெயிண்டிங் எப்படிலாம் சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் பெயிண்டிங் மாதிரி இங்கே வந்து நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இந்த கிரே டார்க் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு இன்னும் அழகாக எடுத்து கொடுக்குறது என்ன அப்படின்னா பொதுவாகவே லைட்டிங்ஸ் தாங்க. ஸோ அந்தபடி நம்ம இந்த லைட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட் லைட்டாக இருக்கட்டும், ஸோ அது போக இந்த காம்பவுண்ட் வாலில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ப்ளஸ் அடிஷ்னல் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த உட்டன் ஷேடுக்கு எல்லாமே வார்ம் ஒயிட்லாம் நம்ம லைட் போட்டிருப்போம். இதே இது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் டைம் இல்லை ஒரு ஈவினிங் டைம் வந்து இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட அழகு வந்து இன்னும் நல்லா எடுத்து கொடுக்குன்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அப்படியே வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து ஒரு எம்டி லேண்டு, அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மரம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு பின்னாடி வந்து ஒரு கார்டன் செட்டப் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்ததுனால ஸோ ஆல்ரெடி இருந்த மரத்தையும் வச்சு ஸோ இதில் வந்து நம்ம பேவர்ஸ் சுற்றி நம்ம வாக்கபிள் ஸ்பேஸ்க்காக பேவர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரீகாஸ்ட் காம்பவுண்ட் வால். ஸோ இந்த ப்ரீகாஸ்ட் காம்பவுண்ட் வால் எதுக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா, ரெகுலர் காம்பவுண்ட் வாலோட பட்ஜெட் கொஞ்சம் கம்மி இவங்களோட இதுக்கு படி. ஸோ இதில் வந்து நம்ம பண்ணுறப்ப பெயிண்டிங்ஸ் பண்ணி கொஞ்சம் இன்னும் ஒரு காம்பவுண்ட் வாலே லுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் லான்ஸ் கொடுத்துருக்கோம். லான்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே மெக்சிகன் கிராஸ் மெக்சிகன் கிராஸ் மூலமாக கொடுத்தப்ப வீட்டுக்கு இன்னும் ஒரு ஆர்கனைசேஷன் அந்த இது வருன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து டெய்லி நம்ம வாக்கிங் போகிறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் நம்ம லைட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த பொலா லைட்ஸ் இப்போ நம்ம ஏன் நடந்து வரோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து இந்த பொலா லைட்ஸ் வந்து சுற்றி இருக்குன்றதுனால ஸோ இது வந்து கார்டன் செட்டப்க்கு வந்து இன்னும் லுக் வந்து இன்னும் அழகாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். இந்த building இல் வந்து எக்ஸ்டீரியர் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணி கொடுத்தோம். கிளைண்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம பண்ணிட்டோம், building உள்ளேயும் நம்ம வந்து ரெனோவேட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுமே நம்ம கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே உள்ள renovationல நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வீட்டுக்குள்ளே உள்ள எலக்ட்ரிக்கல் லைட்டிங்ஸ் மொதல் வீட்டுக்கு தேவையான லைட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அகைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரிங்ஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கிச்சன் வந்து இப்போ modular kitchen, modular T V unit, பெட்ரூமில் வந்து காட்டு, ஃபால் சீலிங், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்கோன்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்களோட வீடும் ரெனோவேட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு பங்களா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கிரியாவை கான்டாக்ட் பண்ணுங்கள்.